தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை கடைப்பிடிச்சு ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவர் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth. ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்ட் கமலோட சேர்ந்து படங்கள்லாம் நடிச்சாலும் ஒரு கட்டத்துல தனி ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ணி சூப்பர் ஸ்டாராகவும் மாறினார். ரஜினி நடிப்புல ரிலீஸ் ஆன 95% படங்கள் ப்ரொடியூசருக்கு நல்ல லாபம் தான். இத்தனை வருஷம் ஆகியும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டம் இன்னமும் ரஜினி கிட்ட தான் இருக்கு. கடந்த சில வருஷமாவே இளைய தலைமுறை டைரக்டர்ஸோட கை கொடுத்துட்டு இருக்கார். இப்ப நெல்சன் டைரக்ஷன்ல jailer 2 படத்துல நடிச்சிட்டு இருக்கார். jailer 2க்கு அப்புறமா சுந்தர் சி டைரக்ஷன்ல ஒரு ஜாலியான கலகலப்பான ஃபேமிலி அண்ட் காமெடி என்டர்டைன்மெண்ட்ல நடிக்க போறாரு. ஸோ இந்த படத்தை ரஜினியோட ஃப்ரெண்ட் கமல் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறார். அந்த படத்துக்கு அப்புறமா நெல்சன் டைரக்ஷன்ல ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்க போற படத்தையும் கமலோட ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. ரசிகர்களுக்கு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, நெல்சன் டைரக்ஷன்ல கமலோட சேர்ந்து நடிக்கிற படத்தோட சினிமாவுக்கு முழுக்கு போடுற முடிவுல ரஜினி இருக்காராம். கமலோட ஆரம்பிச்ச ரஜினியோட சினிமா கெரியர் கமல் கூடயே முடியறது சென்டிமெண்டா பார்க்கப்படுது. ரஜினி சினிமாவில இருந்து விலகிறார் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அவரோட ரசிகர்களால அதை ஏத்துக்க முடியல அப்படின்னாலும் ரஜினிக்கு இப்போ 74 வயசாகுது அப்படிங்கறத நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.